பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திருப்பரங்குன்றம் தர்காவை சுற்றி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அவங்களும் விடலை. அதே நீதிபதிக்கு முன்பாக சென்று நமது வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் இந்த கண்டம் ஆஃப் கோர்ட் பற்றிய விஷயங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதற்கு தீர்வு வருவதற்கு ஒரு ஒரு வாரம் கூட ஆகலாம். இன்னும் படிப்படியாக என்ன டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். இருந்தாலும் இந்த சனாதன கும்பல் எப்படியெல்லாம் ஏமாற்றி வந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் விரிவாக உலக அரசியலையும் உலக வரலாறையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதுதான் இந்த சனாதன கும்பல் பைத்தியக்கார கும்பலுக்கு எப்படியெல்லாம் ஏமாத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மேலை நாடுகளில் மலைகள், இந்த ஆல்ப்ஸ் மலையிலிருந்து கிளிமாஞ்சாரோவிலிருந்து நிறைய மலைகள், பனிபடர்ந்த மலைகள் இருக்கின்றன. சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் பனிபடர்ந்த மலைகள் இருக்கின்றன. மேலை நாடுகளில் இந்தியா தவிர்த்து இந்தியாவுக்கு பின்னாடி போயிட்டுங்கன்னா அத்தனை நாடுகளிலும் மலைகளை மனிதன் அடக்கி ஆள்கிறான். மலைகள் மனிதனுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த மலைகள்ல பனிச்சறுக்கு விளையாடுறான். ஏற முடியாத பெரிய மலைகளின் சிகரங்களை தொட்டு அங்கே கொடியை நாட்டுறான், வெற்றி கொடி நாட்டுறான், தன்னுடைய பெயரை பொறிக்கிறான் மனிதன். இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்தும் தனக்கு கீழ், தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் உள்ளது என்பதை ஒவ்வொரு கணமும் உறுதி செய்கிறான் மனிதன். உல்லாச பயணம் போகிறார்கள், டிராக்கிங் போறாங்க. பனி, அந்த பனியில வந்து அந்த ஆல்ப்ஸ் மலை, அந்த மற்ற மலைகள்ல போய் பனியால ஹோட்டல் செய்யறாங்க. பனிக்கட்டிகளால ஹோட்டல், தங்குமிடங்கள் செய்யறாங்க. பனிக்கட்டி உள்ளுக்க தகுதியான உடைகளோடு கொண்டுகிட்டு போய் அந்த ஹோட்டல்ல சாப்பாடெல்லாம் சமைச்சு பரிமாறுறாங்க. பனிபடர்ந்த அந்த மலைகளை இவர்கள் அடக்கி ஆளுகிறார்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கிற கிளிமஞ்சாரோ போய் ஏறி அங்கே கொடியை நாட்டி விட்டான் ஐரோப்பியன். அதே போல அவனுக்கு கட்டுப்படாத மலையே கிடையாது. உலகில் மனிதனுடைய அதிகாரம் செல்லுபடியாகாத இடமே கிடையாது. பூமியின் அடியாழத்துக்குள் போய் சுரங்கம் தோண்டி என்ன தங்கத்திலிருந்து யுரேனியத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர்றான் மனுஷன். அதே மாதிரி எவ்வளவு பெரிய உயரம் உடைய மலையாக இருந்தாலும், பயமுறுத்தி கொண்டிருந்தாலும் அந்த மலையிலையும் ஏறி கொடி நாட்டுகிறார். பனிபடர்ந்த மலை சிகரங்களை மட்டுமல்ல, எரிமலை குழம்புகள், எரிமலை மேல எரிமலை அமைதி அடைந்தவுடன் அதுக்குள்ள போறான், உள்ளுக்க போறான். எரிமலை அந்த லாவா குழம்புகளை எல்லாம் வீசி எறியுது பாருங்க, வெளியே வீசி எறியுது.
அது கொஞ்சம் அமைதி அடைந்து எல்லாம் சரியாகின உடனே உள்ளுக்க போகிறாங்க. உள்ளுக்க போய் என்னென்ன கனிமங்கள் இருக்குது, என்ன இருக்குங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறாங்க. உள்ளுக்க போய் சில மேட் இதுகளை வச்சு மிஷினில் வச்சு எப்போ இது அடுத்து எப்போ குமுறுங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அதை கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் மனிதன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் திருப்ப திருப்பரங்குன்றத்தில் வந்து சர்வே பண்ணி சர்வே பண்ணுற ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்தவனே வெள்ளைக்காரன் தான். சர்வே என்பதே அவன் தான் கொடுத்தது. அந்த அளவுகள், இந்த உலகத்தை அளந்தது அவன் தான். உனக்கு சர்வே பண்ணி கொடுத்ததெல்லாம் அவன் தான். மீட்டர், சென்டிமீட்டர், இன்ச்சஸ் இப்படியெல்லாம் போட்டு திசைகள் க சொல்லி இதெல்லாம் வச்சு லிங்க்ஸ் இந்த இதெல்லாம் சொல்லி சர்வே பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கும் சர்வே பண்ணி அளந்து கொடுத்தவன் அவன் தான். அங்கே அதில் வந்து நீங்கள் நாங்கள் தீபத்தூண் சர்வேக்கல்ல தீபத்தூண் என்று மாற்ற பார்க்கிறது ஒரு கும்பல், அதற்கும் துணை போகிற ஒரு நீதிபதி, நீதிமன்றம். இந்த நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது என்றுதான் நமக்கு தெரியவில்லை. ஆனால் இதற்கு நேர்மாறாக இந்தியாவில் மட்டும்தான் மலைகள் மனிதனை ஆட்சி செய்கின்றன. The mountains are rule over Indians. The hills are rules over Indians. இந்தியர்களை மலைகள் ஆள்கின்றன. எங்கே பாரு, திருவண்ணாமலையை பார்த்தோன்னு திருவண்ணாமலை மலை தான் கடவுளுங்கிறான். அப்புறம் ஏன்டா சிலையை வச்சிருக்க, இங்கே கீழே கோயில் கட்டி சிலை வச்சிருக்க, சிலை கடவுளா இல்லை மலை கடவுளா என்றால் அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. இவங்களுக்கு நீங்க சொல்றதே இல்லை. ஒவ்வொரு மலையை மலை இருக்கிற இடமெல்லாம் கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு அந்த கோயில்களை கட்டுவதற்கு எத்தனை இப்போ கிரைனா வண்டி இருக்கா, இப்போ இப்பொழுது மோல டாடா ஏஸ் இருக்கா, இந்த முண்டுக்கல்கள் கற்களை எல்லாம் எப்படி கொண்டு போயிருப்பாங்க, சாட்டையால் எவ்வளவு அடி வாங்கி இருப்பார்கள் உழைக்கும் மக்கள், விவசாயிகள் இந்த கல்லை எடுத்துக்கிட்டு போறதுக்கு. இவன் சொகுசா சாமி கும்பிடுறதுக்கு, இவன் ராஜாக்கள் போய் அங்கே இந்த தேவதாசிகளுடைய நடனம் பார்ப்பதற்கு விவசாயிகளும் ஏழை தொழிலாளர்களும் கூலி தொழிலாளர்களும் என்ன எப்படி பாடுபட்டார்கள், சாட்டையால் அடிக்கப்பட்டார்கள், அது வேறு தனிக்கதை. நம்ம சப்ஜெக்டை விட்டு விலகி போயிட வேண்டாம். ஆக மலைகள் ஆட்சி செய்யப்படுகின்றன மனிதனால் மேலை நாடுகளில். அங்கே வின்டர் ஒலிம்பிக்ல அந்த பனிச்சறுக்கு விளையாடுறான், ட்ராக்கிங், மலையில ஏறி போறான், ஏற முடியாத மலையில் பள்ளி போல ஏறி போறான். இதையெல்லாம் காட்சிப்படுத்துகிறான் மனிதன். இந்த மலை எனக்கு கீழே தான் இருக்கிறது, நான் அதை உச்சியை தொட்டு கொடியை ஏற்றி விட்டேன், என்னுடைய பெயரை பொறித்து விட்டேன்னு சொல்றேன். ஆனா இங்கதான் மலைகள் மனிதனை ஆட்சி செய்கின்றன. எந்த மலையை பாரு கன்னத்துல போட்டுக்கிறது.
கிரிவலம்னு ஒன்றத்தை சுத்திக்கிற வேண்டியது. கிரிவலம் சுத்தினா பணக்காரன், அதாவது உழைக்காம பணக்காரனாகணுங்க. அந்த மலை கடவுள்னா அந்த மலை கடவுள், சதுரகிரி மலை கடவுள்னா சதுரகிரி மலை கடவுள். அப்புறம் ஒரு கோஷ்டி ஐயப்பன் கோயிலுக்கு போய், அது மலை மேல ஐயப்பன் இருக்கார், மலை மேல ஐயப்பன் இருக்கார். ஆனா திருவண்ணாமலையவே மலைன்னு இது பண்ணுவானுங்க. இதை விட இப்படியெல்லாம் இன்றை வரை மக்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த சனாதன இந்துத்துவ சக்திகள்னு வச்சுக்கிடுவோம். இதை விட பல நூற்றாண்டுகளாக பல பல நூற்றாண்டுகளாக ஒரு நம்பிக்கை நிலவி வந்தது. கதைகள் புனையப்பட்டன. இமயமலை தான், கைலாயத்தில் தான் சிவன் இருக்கிறார், அவருடைய இருப்பிடம் இமயமலை, அங்கேதான் பூதகணங்கள் வாழ்கின்றன. சிவனுடைய ஏவலுக்கு கட்டுப்பட்டு பூதகணங்கள் வாழ்கின்றன. பூதகணங்கள் தான் வாழ்க்கையில எல்லாத்தையும் பண்றதுங்க. அங்கே போகக்கூடாது, இமயமலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த இந்த நாகா சாய் சாமியார்கள் என்னென்னமோ என்ன இளவு எட்டு சாமியார்கள்லாம் இருக்கிறாங்க இங்கே. அப்படி அவர்களெல்லாம் நிர்வாண கோலத்தில் மிருகங்களுடைய ஆடைகளை அந்த தோள்களை உடுத்தி கொண்டு அங்கேதான் சிவன் இருப்பதாக இன்றும் நம்பிக்கொண்டு இந்த அகோரிகள்லாம் அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு திரிகிறாங்க. ஆனால் அந்த இமயமலையின் உயரமான உச்சியில் எவரெஸ்ட் சிகரத்தில் Tenzing Hillary, Edmund Hillary, Tenzing Norgay. Edmund Hillary தான் நியூசிலாந்து நாட்டவர். இரண்டாம் உலகப் போரினுடைய விமானப்படையில விமானம் படையில ஒரு பைலட்டாக இருந்தவர், விங் கமாண்டராக இருந்தார். அதன் பிறகு அந்த வாரி முடிஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி வெற்றி கண்டார். அதன் மேல் தன்னுடைய கொடியை, நியூசிலாந்து நாட்டினுடைய கொடியை ஏற்றினார். இமயமலை உச்சியில் எவரெஸ்ட் சிகரத்தில், எந்த இமயமலையில் சிவன் இருப்பதாக புருடா விட்டு கொண்டிருந்தார்களோ, எந்த இமயமலையில் சிவன் பார்வதியை நடனம் நடக்கிறது, ருத்ர தாண்டவம் நடக்கிறது, பூதகணங்கள் காலையில சங்கூதுறாங்க. இந்த ஒரு பாட்டு வரும், கோமாதா என் குலமாதா அப்படின்னு சொல்லி, அதுல பூதகணங்கள்லாம் நின்று சங்கூதுவாங்க. அப்புறம் தாமரை மலர் இருக்கும் மானசரோவர் ஏரியில, அதுல பார்வதி இவ இவ இந்த அம்மா சரஸ்வதி உட்கார்ந்துருப்பா, வீணையை மீட்டிக்கிட்டு இருப்பா. இந்த புருடா கதைகளுக்கு மத்தியில் இங்கேதான் இங்கேதான் சிவன் இருக்கிறார், இமயமலைதான் சிவன் இருக்கிற இடம் என்று உறுதியாக நம்பப்பட்டது சுதந்திரம் அடைகிற வரை. சுதந்திரம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டென்சிங் ஹிலாரி ரெண்டு பேரும் போய் ஏறி கொடியை நாட்டுகிற வரை இவர்கள் அப்படித்தான் புருடா விட்டு கொண்டிருந்தார்கள் கைலாயத்துல மானசரோவர் ஏரியில. இதை விட பெரிய புருடா கதையெல்லாம் இருக்கு.
ஒரு தடவை இந்திரன் வந்து அசுரனால் வதைக்கப்பட்டு, ஒரு அசுரனால் அடிக்கப்பட்டு, நகூஷன் என்ற அசுரனால் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு வேற வழி இல்லாமல் துண்டை காணோம் துணியை காணோம் என்று இந்திராணியை அம்போ என்று விட்டுவிட்டு ஓடிவிட்டான். ஓடிப்போய் அவன் எங்கே இருக்கிறான்னா, மானசரோவர் ஏரியில ஒரு தாமரை இலை தண்டுக்குள் தன்னை ஒரு அணுவாக ஒடுக்கி கொண்டு உரிய காலம் வரும் வரை அவன் அந்த தண்டுக்குள்ள இருந்தான் மானசரோவர் ஏரியில. அதாவது ஃப்ரோசன் ஸ்டேட்டஸ்ல அவனுடைய இது வைக்கப்பட்டிருப்பதாக சொல்றேன். இப்போ அதை தான் அப்படித்தான் சொல்லுவானுங்க. ஆனால் அந்த மானசரோவர் ஏரிக்கு மிக உயரத்தில் இருக்கின்ற எவரெஸ்ட்ல இருந்து பார்த்தா இப்ப கைலாயம் தெரியும்ல. எவரெஸ்ட்ல இருந்து பார்க்கறான், கைலாயத்துல சிவனும் இல்லை, பூதகணங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, ஒரு புண்ணாக்கும் இல்லை. எந்த சிவன், எந்த இமயமலை, இந்த இமயமலையில் சிவன் இருப்பதாக சொன்னார்களோ அந்த இமயமலையின் உச்சியில் ஏறி நச்சுன்னு ஒரு கால்நாள மிதிச்சு அங்கே கொடியேற்றிட்டான் டென்சிங் ஹிலாரி. அதன் பிறகு நிறைய மலையேற்ற குழுக்கள் அதன் பிறகு ஒவ்வொன்றாக ஏறினார்கள். அதன் பிறகு பல நாட்டு மனிதர்கள் வந்து எவரெஸ்டில் ஏறுறதை தங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக வைத்திருந்தார்கள். இந்திய பெண்கள் கூட நம்முடைய வீராங்கனைகள் எவரெஸ்ட் சிகரத்தின் மேலே ஏறி கொடி நாட்டி விட்டார்கள். இன்னும் மலை இவ்வளவு கொடி நாட்டியதற்கு பிறகும் அங்கே சிவன்லாம் கிடையாது, பூதகணம்லாம் கிடையாது என்று நிரூபித்ததற்கு பிறகும் அதற்கு அதன் பிறகும் இப்பொழுதும் நீங்கள் வந்து திருவண்ணாமலையில் கடவுள் இருக்கிறதா கிரிவலம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் நாம் கவனிக்கணும். இந்த வெள்ளைக்காரன் மட்டும் வரலைன்னா அந்த சமயத்தில் ஒரு இந்து அரசு இருந்திருந்தால், வெள்ளைக்காரனுடைய அரசு இல்லாமல் வேறு இந்து அரசு இருந்திருந்தால் இமயமலையில ஏற விட்டுருப்பாங்களா? இன்றைக்கு வரைக்கும் ஏறி இருக்க முடியுமா? இமயமலையில எவனாவது ஏற விட்டுருப்பானா? தீட்டுப்பற்றும் அவா மாட்டிறைச்சி திங்கிறவா, அவா கால் படலாமோ? மாட்டிறைச்சி திங்கிறவன் அவன் டென்ஸ் எட்வர்ட் ஹிலாரி நியூசிலாந்துக்காரன், அவன் போய் தலையில கை வச்சு கால் வச்சுட்டான். இவன் எவரெஸ்ட்ல சேரி கொடியை ஏறி கொடியை நாட்டிட்டான், எவரெஸ்ட்ல ஏறி கொடியை நாட்டிட்டான். என்ன தீட்டு கழிச்சிங்க? சனாதனம் எங்கேப்பா போயிருந்துச்சு? அப்படி உங்களுடைய தலையிலே ஏறி நீங்கள் எந்த சிவனை சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ அந்த தலையில ஏறி அவன் கொடி நாட்டிட்டு வர்றான். அதை ஒண்ணு கூட புடுங்க முடியல. அதுக்கெல்லாம் ஜே போடுவானுங்க. திருப்பரங்குன்றம் தர்காவில் நாங்கள் தீபத்தூணில் நாங்கள் தீபத்தூண் என்ற ஒரு சர்வேக்கல்ல தீபத்தூண்னு பிடிச்சிக்கிட்டு ஆடுவானுங்க. அந்த நியூசிலாந்துக்காரன் ஏற்றும் போது உன் சனாதன கும்பல்லாம் என்னையா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அப்போ நாடு சுதந்திரம் அடைந்தது அடைந்திருந்தது. நேரு தான், ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் பிரதமர்.
இன்றைக்கு வரைக்கும் அதை ஒத்துக்கிட்டீங்க. அதன் பிறகு அங்கே சிவன்லாம் இல்லை, ஒரு புண்ணாக்கும் இல்லை, ஒரு சுக்கும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிச்சாச்சு. அன்று வரை இவர்கள் உலகம் உருண்டையெல்லாம் ஏத்துக்கல. எவ்வளவு புருடா கதை. இமயமலையில தான் பார்வதி சிவன் திருமணம் நடந்ததாகவும், இவங்க கூற்றுப்படி இந்த உலகம் வந்து தட்டை, அங்கே வடதிசை வந்து தாழ்ந்து தென் திசை உயர்ந்துருச்சான். அதை சமப்படுத்துறதுக்காக அகத்தியர் என்ற குருமுனிவரை அனுப்பி வைக்கிறாராம் சிவன். இமயமலையிலிருந்து நடந்து வர்ற வரைக்கும், அவர் இங்கே வந்து சேர்ற வரைக்கும் ஏன்டா அப்படியே தலைகீழ இருந்துச்சாடா, ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் தாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சா உலகம். அப்புறம் இவர் வந்து அகத்தியர் வந்து அங்கே வந்து நின்ற உடனே பேலன்ஸ் ஆயிடுச்சு. என்னென்ன மாதிரி எல்லாமோ புருடா கதை சொல்லி சொல்லுகிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதை நம்பிக்கொண்டு பல படங்கள் வந்துருச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அந்த படமெல்லாம். இருந்தாலும் இந்த தர்காவில் நான் தீபத்தூண் ஏற்றுவேன், திருவண்ணாமலையில் தீபம் ஏற்ற, சரி நீ ஏற்றிக்கிட்டு போ, அது உங்களுடைய பண்பாடு வழக்கம். அதை பார்க்கறதுக்கு ப பல பல்லாயிரம் பக்தர்கள் வந்து கூடுறாங்க, சரி ஏற்றிக்கிட்டு போ, எங்கே இல்லாமல் ஏற்றுற ஏற்றிக்கிட்டு போ. தர்காவில் சர்வே கல்லில் தான் ஏற்றுவேன்னு அடம் பிடிக்கிற இந்த முட்டாள்கள், இந்த சனாதன பித்தர்கள், இமயமலையில் சிவன் இருப்பதாக சொல்லப்பட்ட சிவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இமயமலையில் இந்த டென்சிங் ஹிலாரியா ரெண்டு பேரும் போய் ஏறி கொடி நாட்டியதற்கு என்ன செய்த செஞ்ச இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது பரிகாரம் பண்ணியா? ஏதாவது பரிகாரம் பண்ணியா? இன்றைக்கு வரைக்கும் உன்னுடைய பைத்தியக்காரத்தனம் தொடருதே. திரிவேணி சங்கமத்தில் இங்கே குளிச்சுட்டா நூற்றி நாற்பத்தாறு வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற கும்பமேளாவில் குளிச்சுட்டா புண்ணியம் கிடைக்கும். அது சாக்கடையாகி போய் கிடக்குது. அதில் குளிச்சா புண்ணியம் கிடைக்கும்னு வந்து குளிக்கிற நாற்பத்தி ஐந்து கோடி பேரை கூட்டி கொண்டு வந்து புண்ணிய தானம் பண்ணினோம், புண்ணியம் சேர்த்து கொண்டோம், குளித்தோம், புண்ணியம் எங்கள் பாவம்லாம் போயிருச்சுன்னு சொல்லி சொல்கிற. அப்போ இந்த கதையெல்லாம் ஒன்று தானே. எங்கிருந்து வருது கங்கை? இமயமலையிலிருந்து தானே வந்து வருது கங்கை. கங்கை உற்பத்தி ஆகிற இடத்துல போய் அந்த தலையில மேலே தலை மேலே கால் வச்சான்ல Edward Hillary, Tenzing Norgay, Edward Hillary ஆகியோர். அதுக்கு என்ன பண்ணீங்க? என்ன இருந்தாலும் நீ எந்தெந்த நதிகளை எல்லாம் எந்தெந்த மலைகளை எல்லாம் கும்பிட்டு அந்த புரு புருடா கதைகளை விட்டுக்கொண்டு நீ கும்பிட்டு கொண்டிருக்கிறாரே, அந்த மலைகளுடைய தலைமேல் கால் வச்சிட்டான். இன்றைக்கு வரைக்கும் அவன் கால் வைத்த இடத்திலிருந்த உன்னுடைய கங்கை வழிந்து வருகிறது. நீ வந்த இங்கே குளிக்கிற. அவன் கொடி நாட்டுகிறான். அவன் மலைகளை தன்னுடைய ஆளுகைக்கு கீழே வைத்திருக்கிறான். இங்கே மலைகள் உங்களை ஆட்சி செய்கின்றன. இந்த சனாதன கும்பல், இந்த சனாதன பொய்கள் புரட்டுகள் இருக்கிற வரை இப்படித்தான் தர்கா அது இதெல்லாம் இவங்க போய் தீபம் ஏற்றேன், அது ஏற்றேன், என்ன ஒரே விஷயம், இஸ்லாமியர்களை வெம்பிழுக்க வேண்டும், இரண்டாம் தர குடிமக்களாக்க வேண்டும். இதன் மூலம் ஓட்டு பொறுக்கி பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலே காலூன்ற வைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு வேற வழியே இவங்களுக்கு தெரியல. இப்படி ஓ இஸ்லாமியர்களை துன்புறுத்தினால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இது பண்ண ஜெயிச்சிடலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை இங்கே குறைவு, அது ஒரு விஷயமே அல்ல. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இஸ்லாமியர்கள் மற்றவர்களை அடக்கி ஆளுகின்ற ஒரு அரசாட்சி இருந்தால், இஸ்லாமிய சுல்தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தா நடக்கலாம், புரட்சி நடக்கலாம். அவர்களுடைய மக்கள் தொகையோ குறைவு, மிக மிக குறைவான மக்கள் தொகை இருக்கின்ற இந்த நாட்டில் இவர்கள் இந்த தீபத்தூண் அது இதுன்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தர்காவில் தான் தீபமேற்ற வேண்டும், இஸ்லாமியர்களுடைய தர்மா தர்காவில் தான் தீபமேற்ற வேண்டும் என்றால், உன் தலையில ஏறி மிதிச்சானே ஹிலாரி, எட்மண்ட் ஹிலாரி, அதுக்கு என்ன பண்ண போற? அவன் மிதிச்ச தலை உன் தலையில எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி மிதிச்சுட்டான். அங்கிருந்து தான் கங்கை தண்ணி வருது, அங்கேதான் சிவன் இருக்காரு, அங்கேதான் பூதகணங்கள் இருக்கு. அப்போ ஒண்ணுமே பண்ண முடியல. எட்மண்ட் ஹிலாரியும் டென்சிங் நார்கேயும் ஒண்ணுமே பண்ண முடியல. இன்றைக்கு வரைக்கும் இதுவரை பல்லாயிரம் பேர் மலையேறிட்டாங்க எவரெஸ்ட் மலையை. இன்னும் கஞ்சன்ஜங்கா, பல்வேறு நந்தி தர்ம நந்தி பர்வதம் இப்படியெல்லாம் நிறைய ஏறிட்டாங்க. அவங்களையெல்லாம் உங்க சிவகணங்கள் என்ன என்ன பண்ணாங்க? அப்படி ஒன்று எதுவும் இல்லை. ஆகவே தர்கா விஷயத்தில் இவர்கள் மண்ணை கவ்வப்போவது நிச்சயம். இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி நடக்கிறது. மேல பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான நீதிபதி தான் அங்கே வந்திருக்கிறார். இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற நீதிபதி. இவர்கள் இப்படித்தான் ஆடுவார்கள். சரி, மக்கள்தான், பொதுமக்கள் தான் இவர்களை பார்த்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு எந்த ஆதரவுகளையும் வழங்கக்கூடாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.